அமெரிக்க அதிபர் தேர்தலில் தலையீடு, பதிலளித்த ரஷ்யா. சீனாவில் கனமழை வெள்ளம், 7 பேர் பலி. பாகிஸ்தானில் இரு குழுக்களுக்கு இடையே நடந்த பயங்கர மோதல், 49 பேர் பலி. காசாவில் குழந்தைகள் போலியோவால் பாதிக்கப்படும் அபாயம், உலக சுகாதார அமைப்பு. Death to Israel, death to America முழங்க ஈரான் அதிபராக பதவியேற்றார் மசூத் பெசஸ்கியன். 12 வழக்கில் ஜாமீன் கேட்டு பயங்கரவாத தடுப்பு நீதிமன்றத்தை நாடிய இம்ரான்கான். இந்திய எல்லையில் உள்ள சீனாவின் பாலத்தில் இராணுவ வாகனங்கள். இந்திய எல்லையில் உள்ள சீனாவின் பாலத்தில் இராணுவ வாகனங்கள் காட்டிக் கொடுத்த சட்டலைட் காட்சி. போராட்டம் ஓய்ந்தது. வங்காளதேசத்தில் மீண்டும் இணையதள சேவை. ஒலிம்பிக்ஸ் துவக்க விழா சர்ச்சை, கோபத்தில் வெடித்த ட்ரம்ப் என்ன சொன்னார் தெரியுமா? லெபனான் நாட்டின் விமான சேவையை நிறுத்திய சுவிட்சர்லாந்து. சீனாவில் கனமழை வெள்ளம், 7 பேர் பலி. சீனாவின் மத்திய பகுதியில் அமைந்த ஹுனான் மாகாணத்தில் கனமழையால் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இதனால் 900 வீடுகளும் 1345 சாலைகளும் பாதிப்படைந்திருக்கின்றன. மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ 5400 மீட்புக் குழுவினர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி 7 பேர் பலியாகியுள்ளதாகவும் 3 பேரை காணவில்லை எனவும் அவர்களை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சீனாவின் பல்வேறு பகுதிகளில் வெப்பலை வீசி வந்த போதும் சில பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. உலகளவில் பசுமை வாயுக்களை அதிகம் வெளியிடும் பெரிய நாடாக உள்ள சீனா பருவநிலை மாற்ற தாக்கத்திற்கு ஆட்பட்டிருக்கின்றது. சில பகுதிகள் கடந்த 24 மணி நேரத்தில் 645 மில்லிமீட்டர் மழையை பெற்றிருக்கின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை திடீரென ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 15 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் குழந்தைகள் போலியோவால் பாதிக்கப்படும் அபாயம், உலக சுகாதார அமைப்பு. பலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போரில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 39,000க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். போரால் உணவு, தண்ணீர் பற்றாக்குறையால் காசா மக்கள் தவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் காசாவில் குழந்தைகள் போலியோவால் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. இதுகுறித்து அந்த அமைப்பின் செய்தி தொடர்பாளர் கூறும்பொழுது, காசாவில் கழிவுநீர் மாதிரிகளில் தொற்றுநோய் கிருமிகள் இருப்பது சமீபத்தில் கண்டறியப்பட்டுள்ளது. உலக சுகாதார நிறுவனம் காசாவுக்கு 1 மில்லியன் போலியோ தடுப்பூசிகளை அனுப்புகிறது. தடுப்பூசிகள் குழந்தைகளை சென்றடைவதை உறுதி செய்ய போர் நிறுத்தம் தேவை என்று குறிப்பிட்டிருக்கின்றனர். காசாவின் சுகாதாரத்துறை அமைச்சகம் கூறும்பொழுது, போலியோ தொற்றுநோய் பரவுவதை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தது.
போராட்டம் ஓய்ந்தது. வங்காளதேசத்தில் மீண்டும் இணையதள சேவை. வங்காளதேசத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் 30% இடஒதுக்கீட்டை எதிர்த்து மாணவர்கள் போராட்டத்தில் குதித்தனர். இதில் நாடு முழுவதும் வன்முறை வெடித்தது. 150க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்தனர். இதையடுத்து வங்காளதேசத்தில் இணையதள சேவை முடக்கப்பட்டது. மாணவர்கள் போராட்டத்தால் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டது. இதனால் வன்முறை ஓய்ந்தது. இந்த நிலையில் வங்காளதேசத்தில் இணையதள சேவை மீண்டும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதுகுறித்து அந்நாட்டு வெளியுறவு அமைச்சகம் கூறும்பொழுது, இணையதள மற்றும் மொபைல் இணைய இணைப்பு தற்பொழுது முழு செயல்பாட்டுடன் மீட்டமைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தானில் இரு குழுக்களுக்கு இடையே பயங்கர மோதல், 49 பேர் பலி. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா மாகாணம் உப்பர் குர்ரம் மாவட்டத்தில் இரு பழங்குடியின குழுக்களுக்கு இடையே நில உரிமை தொடர்பாக நீண்ட காலமாக பிரச்சினை நீடித்து வருகிறது. இஸ்லாமிய மதத்தின் சியா மற்றும் சன்னி பிரிவுகளைச் சேர்ந்த பொசிரா மற்றும் மலிக்கல் ஆகிய இரு பழங்குடியின குழுக்களிடையேயான இந்த நிலப்பிரச்சினை கடந்த சில நாட்களுக்கு முன் மீண்டும் தீவிரமடைந்திருந்தது. இரு தரப்பினரும் பயங்கர ஆயுதங்களுடன் ஒருவர் மீது ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இந்த கலவரம் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் பரவியிருக்கிறது. இரு தரப்பினருக்கும் இடையே சமாதானம் ஏற்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நிலையில் இரு பழங்குடியின குழுக்களுக்கிடையேயான மோதலில் இதுவரை 49 பேர் பலியாக இருக்கின்றனர். மேலும் 200 பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். அதேவேளை பழங்குடியின சபை மூலம் இரு குழுக்களுக்கிடையே சமாதானத்தை ஏற்படுத்த மேற்கொண்ட முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இரு குழுக்களும் சண்டையை கைவிட்டு சமாதானமாக செல்ல ஒப்புக்கொண்டிருக்கின்றனர். இதனால் உப்பர்குரம் மாவட்டத்தில் விரைவில் அமைதி திரும்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பு கடந்த ஆண்டு அக்டோபரில் தாக்குதல் நடத்தியது. இதில் இஸ்ரேல் மக்கள் பலர் பலியானதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸ் படைகளால் பணைய கைதிகளாக சிலர் சிறைபிடித்து செல்லப்பட்டனர். அந்த நாளிலிருந்து இரு தரப்பினருக்கும் இடையான மோதல் முற்றியிருக்கிறது. போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டவர்களில் ஒரு சிலரை இஸ்ரேல் இடைக்கால போர் நிறுத்தம் ஒன்றை அறிவித்து இரு தரப்பிலும் கைதான கைதிகள் சிலரை விடுவித்திருந்தது. எனினும் காசாவை இலக்காக கொண்டு இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதலில் 39,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா படைகளும் போரில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ள கோலன் ஹைட்ஸ் பகுதியில் கால்பந்து திடலொன்றில் திடீரென சில நாட்களுக்கு முன் ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா குழுவினரின் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு படையினர் லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு பகுதியை இலக்காக கொண்டு நேற்று கடுமையாக தாக்கியிருக்கின்றனர். இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு பொறுப்பான ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என அது பற்றிய இஸ்ரேல் படைகள் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கின்றது. ஆளில்லா விமானம் கொண்டு 3 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதில் பெண்ணொருவர் பலியாகி இருக்கின்றனர். பலர் காயமடைந்து உள்ளனர் என லெபனான் நாட்டு ஊடக தகவல் தெரிவிக்கின்றது. இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலுக்கு லெபனானில் உள்ள ஈரான் தூதரகம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது.
Death to Israel, death to America என்ற கோஷங்கள் முழங்க ஈரான் அதிபராக பதவியேற்றார் மசூத் பெசஸ்கியன். ஈரான் அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி கடந்த மே 17ஆம் தேதியன்று அஜர்பைஜான் எல்லையில் நடந்த ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்திருந்தார். எனவே அடுத்த அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் ஈரானில் கடந்த ஜூன் 28ஆம் தேதி நடைபெற்றது. இதில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் ஜூலை 5ஆம் தேதி நடந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் சீர்திருத்த கட்சி வேட்பாளர் மசூத் பெசஸ்கியன் 54% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து நேற்று நடந்த பதவியேற்பு விழாவில் ஈரான் அதிபராக மசூத் பெசஸ்கியன் பதவியேற்றிருக்கின்றனர். பலஸ்தீன போர், ஹிஸ்புல்லா இஸ்ரேல் போர் பதற்றம் ஆகிய பிரச்சினைகளுக்கு மத்தியில் மசூத் பெசஸ்கியனின் இந்த பதவியேற்பு விழா முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. இந்த விழாவில் இந்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி, துருக்கி, சவுதி அரேபியா, எகிப்து, ஈராக் ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் அமைப்புகளின் பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த பதவியேற்பு விழாவில் காசாவில் இஸ்ரேலின் போர் குற்றங்கள் குறித்து பாராளுமன்ற சபாநாயகர் பேசுகையில் அவையில் இருந்த பலர் இஸ்ரேல் அழியட்டும், அமெரிக்கா அழியட்டும் என்று முழக்கம் எழுப்பினர். இந்த முழக்கங்களுக்கு மத்தியில் மசூத் அதிபராக பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்பின் போது புனித குர்ஆன் மற்றும் ஈரான் பிரஜைகளின் முன்னிலையில் இஸ்லாமிய குடியரசுக்கும் நாட்டின் அரசியலமைப்புக்கும் பாதுகாவலனாக இருப்பேன் என்று கடவுள் மீது ஆணையாக உறுதியேற்கிறேன் என்று மசூத் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் ஹிஸ்புல்லாவின் சமீபத்திய தாக்குதலுக்கு பழிவாங்கும் விதமாக லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இதில் ஹிஸ்புல்லாவின் முக்கிய தலைவர் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு முன்பிருந்தே லெபனானை இஸ்ரேல் தாக்குமானால் தீவிரமான போரில் ஈரான் இறங்கும் என்று மசூத் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஒலிம்பிக்ஸ் துவக்க விழா சர்ச்சை, கோபத்தில் வெடித்த ட்ரம்ப் என்ன சொன்னார் தெரியுமா? பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் 2024 துவக்க விழாவில் விசேஷ அணிவகுப்பு, வான வேடிக்கை, கலை நிகழ்ச்சிகள் என கொண்டாட்டங்கள் நகரை அதிர வைத்தன. சைன் நதியில் அமைக்கப்பட்ட மேடையில் லேடி காகா, செயின் டியோன் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதன் வரிசையில் பிரபல ஓவியர் லியனோடா டாவின்சியின் லாஸ்ட் சஃபர் எனப்படும் இயேசுவின் இறுதி இரவு உணவு ஓவியத்தை பிரதி செய்யும் வகையில் அமைந்த டிராகிவின் நிகழ்ச்சி கிறிஸ்தவர்கள் மனதை புண்படுத்தியதாக விமர்சனம் எழுந்தது. இதற்கு பல அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள் கண்டன குரல் எழுப்பியிருந்தனர். அந்த வரிசையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் களம் காணும் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், உண்மையில் நான் வெளிப்படையான ஒருவன், ஆனால் அவர்கள் செய்தது மிக மோசமான விஷயமாகும். கடந்த இரவு லாஸ்ட் சஃபர் நிகழ்வை அவர்கள் வெளிப்படுத்தியதை போன்று நாங்கள் செய்ய மாட்டோம் என்று தெரிவித்திருந்தார். சர்ச்சைக்கு உள்ளான அந்த நிகழ்ச்சியில் வெள்ளி கிரீடத்தை அணிந்து அரை நிர்வாணமாக உடல் முழுவதும் நீல நிற சாயம் பூசி மலர்களால் அலங்கரித்துக் கொண்ட லாஸ்ட் சஃபரில் பரிமாறப்படும் உணவை குறிக்கும் வகையில் மேஜையில் படுத்திருந்தார்.
லெபனான் நாட்டின் விமான சேவையை நிறுத்தியது சுவிட்சர்லாந்து. லெபனானின் தலைநகரான பெய்ரூட்டுக்கான விமான சேவைகளை சுவிட்சர்லாந்து இடைநிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 10 மாதத்துக்கு மேலாக தொடர்ந்து வரும் இஸ்ரேல் போரில் ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக லெபனானை மையமாக கொண்ட ஹிஸ்புல்லா அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலின் கோலன் ஹைட்ஸ் கிராமத்தில் அமைந்துள்ள காற்பந்து மைதானத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பு கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடத்திய வான்வழி தாக்குதலில் 12 பேர் பலியாகியிருந்தனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது பல வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. அந்த வகையில் குறித்த சம்பவத்தின் பின்னர் இரு தரப்புக்கும் இடையிலான எல்லை மோதல்கள் தீவிரமடைந்துள்ளன. இதன் காரணமாகவே லுப்தான்சா மற்றும் அதன் உப நிறுவனங்களான சுவிஸ் மற்றும் ஏரோவிங்ஸ் ஆகிய அனைத்து விமான நிறுவனங்களும் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டுக்கான விமான சேவையை ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வரை ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.